வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, சால்டன் கடல் எந்த நாட்டின் எல்லைக்குள் அமைந்துள்ளது? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். சால்டன் கடல் எந்த நாட்டின் எல்லைக்குள் அமைந்துள்ளது? Option A China, option B America, option C Canada, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ரஷ்யா. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்தலாம். சால்டன் கடல் எந்த நாட்டின் எல்லைக்குள் அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, பை 2 என்ற புதிய சிறிய மொழி மாதிரியை வெளியிட்டுள்ள நிறுவனம் எது? பை 2 என்ற புதிய சிறிய மொழி மாதிரியை வெளியிட்டுள்ள நிறுவனம் எது? Option A கீச்சகம், option B Meta, option C Microsoft, option D முகநூல். பை 2 என்ற புதிய சிறிய மொழி மாதிரியை வெளியிட்ட நிறுவனம் எது? சரியான பதில் மைக்ரோசாஃப்ட். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக நியமிக்கப்பட்டுள்ள ஆண்டு எது? சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு எது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ 2025, option B 2030, option C 2023, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 2024. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்த்திடலாம். சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் 2024. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, ஓராண்டில் 100 மில்லியன் பயணிகளை ஏற்றி சென்ற பெருமைக்குரிய முதல் இந்திய விமான நிறுவனம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, ஓராண்டில் 100 மில்லியன் பயணிகளை ஏற்றி சென்ற பெருமைக்குரிய முதல் இந்திய விமான நிறுவனம் எது? Option A Vistara, option B Air India, option C IndiGo, option D SpiceJet. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்த்திடலாம். ஓராண்டில் 100 மில்லியன் பயணிகளை ஏற்றி சென்ற பெருமைக்குரிய முதல் இந்திய நிறுவனம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் இண்டிகோ.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, தேசிய கணித தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? கேள்வி இன்னொரு முறை பார்த்திடலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, தேசிய கணித தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? Options: option A December 23, option B December 22, option C December 25, option D December 24. கேள்வி இன்னொரு முறை பார்த்திடலாம். தேசிய கணித தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான பதில் டிசம்பர் 22. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆண்டின் சிறந்த மகளிர் ஹாக்கி கோல்கீப்பர் விருதை வென்றவர் யார்? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். Option A Ishika Chaudhary, option B Nikki Pradhan, option C Savita Punia, option D Bichu Devi. இந்த கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆண்டின் சிறந்த மகளிர் ஹாக்கி கோல்கீப்பர் விருதை வென்றவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சவிதா புன்யா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, 2022ஆம் ஆண்டில் எண்ணிம பண வழங்கீட்டு பரிவர்த்தனைகளில் இந்தியாவில் முன்னணியில் உள்ள நகரம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்த்தலாம். 2022ஆம் ஆண்டில் எண்ணிம பண வழங்கீட்டு பரிவர்த்தனைகளில் இந்தியாவில் முன்னணியில் உள்ள நகரம் எது? டெல்லி, மும்பை, சென்னை, பெங்களூரு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை பார்த்துடலாம். இந்த கேள்விக்கான சரியான பதில் பெங்களூரு. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. மதராஸ் இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனமானது தனது முதல் சர்வதேச வளாகத்தினை எங்கு அமைத்துள்ளது? மதராஸ் இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனமானது தனது முதல் சர்வதேச வளாகத்தினை எங்கு அமைத்துள்ளது? Option A Egypt, option B Tanzania, option C தென்னாப்பிரிக்கா, ஆப்ஷன் டி கென்யா. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்த்திடலாம். இந்த கேள்விக்கான சரியான பதில் தான்சானியா.